பாக்கியா அந்த கடையோட ஓனருக்கு எந்த உதவியுமே எதிர்பார்க்காத செஞ்ச உதவியால் அந்த கடையோட ஓனரும் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியுமே அந்த கடையை பாக்கியாவே நடத்தட்டும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிட பாக்கியாவும் வர்ற கொஞ்சம் கஸ்டமர்ஸையுமே ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடையை கொண்டு போய்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அன்னைக்கு கடையை க்ளோஸ் பண்ணுற நேரமாக பார்த்து கவுன்சிலர் அங்கே வராங்க. உடனே பாக்கியா, ஆமாம் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? உங்களெல்லாம் இங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு மினிஸ்டர் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்கல்ல, அப்புறம் என்ன மினிஸ்டருக்கு பயப்படாமல் நீங்கள் என்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கப்புறமா நீங்கள் எந்த பிரச்சனை பண்ணாலும் மினிஸ்டரே அதில் நேரடியாக தலையிடுவேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இப்போது பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி போயிடுங்க. கவுன்சிலரும், நான் உன்னை பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையே உங்ககிட்ட, நான் சாப்பிட வந்தேன். ஓ போய் இட்லி தோசை இருந்தால் எடுத்துட்டு வா, அப்படியே முட்டை தோசையும் போட்டு எடுத்துட்டு வா. இங்கே பாருங்க, ஆரம்பத்தில் நீங்கள் பண்ண வேலையால் நான் ஏற்கனவே நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இதுக்கப்புறமாவும் நீங்க ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் என்னால் ஆட முடியாது. ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து கிளம்புங்க, இல்லைன்னா நான் மினிஸ்டருக்கு கால் பண்ண வேண்டியதா இருக்கும். அண்ணா என்னென்ன இந்த அம்மா மினிஸ்டரும் நம்மளை பயம்படுத்துது. பயம்படுத்துட்டோம். இதுக்கப்புறமா நான் யாருக்கும் மினிஸ்டருக்கும் பயப்பட போறதில்ல. அதான் என்ன கட்சியை விட்டே தூக்கிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமா நான் எதுக்காக கட்சிக்காக நல்லவ மாதிரி எல்லார்கிட்டையும் நடிக்கணும்? அது மட்டும் இல்லாம என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த இவளை எப்படி நான் சும்மா விட முடியும்? இவளை பழிக்கு பழி வாங்கியே ஆகணும். ஆனா என்ன அணுவணுவா இவளை நான் டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறமா இங்க நான் எவ்வளோ பெரிய ஆளுன்றதை நிரூபிச்சு இவளை இங்கேருந்து ஓட வைக்க போறேன். என்ன அதுக்கு ஒரு 10-15 நாள் பொறுமையா நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல சாப்பிட்டுட்டு போகலாம். போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. அதெல்லாம் முடியாது, நீங்க முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. போய் இப்போ எடுத்துட்டு வரியா இல்லையா? இல்லைன்னா இருக்கிற பாதி பொருட்களையும் நாங்க அடிச்சு நொறுக்க வேண்டியது இருக்கும். என்னடா என்ன ரெடியா? உங்களுக்கு தான் நொறுக்கிறது கை வந்த கலையாச்சே. நான் ஓன்னு சொன்னா இந்த கடையவே அடிச்சு தலைகீழா நொறுக்கி போடணும், சரியா? சரிங்க. செல்வியும் அக்கா என்னக்கா இவங்க மறுபடியும் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, பேசாம மினிஸ்டருக்கு கால் பண்ணுவோமா, இல்லைன்னா அந்த பெருமாளுக்கு கூட கால் பண்ணுக்கா. அதுதான் பண்ணணும். ஆனா இவங்க ஏதாவது அடிச்சு நொறுக்கிறதுக்குள்ள முதல்ல இவங்களை கொஞ்சம் சமாதானப்படுத்துறதுக்காக ஏதாவது பண்ணிதான் ஆகணும். நீ முதல்ல போய் இட்லி தோசையை எடுத்துட்டு வா, அவங்களுக்கு பரிமாறிக்கிட்டு நான் இப்போ வந்துடுறேன். பாக்கியா வெளியே போறதை பார்த்த கவுன்சிலரும், என்னம்மா எங்க எங்க வெளியே போற? முட்டை வாங்க போறேன், உங்களுக்கு முட்டை தோசை போடணும்ல. அப்படி வழிக்கு வரணும். நீ மட்டும் ஆரம்பத்திலே என்ன இந்த மாதிரி நல்லபடியா கையாண்டிருந்தனா இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை போயிருக்காது. நீயும் கடைசியில இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்ட. சரி இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, என்ன சமாளிக்கிற விதத்துல சமாளி, நடந்துக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி என்கிட்ட நடந்துக்கோ. அதுக்கப்புறமா என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்ல பேச இதனால கடுப்பான பாக்கியாவும் கோவத்துல அங்கிருந்து விறு விறுன்னு கிளம்பி போறாங்க. ஆனா அதை சுத்தமா கண்டுக்காத கவுன்சிலரும் செல்வி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல கடுப்பான பாக்கியா கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க போலீஸோட வராங்க. இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில கவுன்சிலரும், என்ன என்ன திடீர்னு போலீஸ்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்க, நான் யாருன்றதை மறந்துட்டியா என்ன? என்னெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா? நீ என்ன முட்டாளா? நான் தான் கவுன்சிலர் ஆச்சே. இன்னும் கவுன்சிலர்ன்ற போதை உங்களுக்கு போகலன்னு நினைக்கிறேன். நீங்க தானே சொன்னீங்க உங்களை.
மினிஸ்டர் கட்சியிலேருந்தே தூக்கிட்டாங்கன்னு உங்களோட கவுன்சிலர் பதவியையும் இந்நேரத்துக்கு பறிச்சிருப்பாங்க. ஏன் நீங்களே மினிஸ்டர் ஏதாவது ப்ரெஷர் பண்ணதுனால அதை ராஜினாமா கூட இப்போதைக்கே பண்ணிட்டு வந்திருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இதுக்கப்புறமா கவுன்சிலருன்ற பதவி வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ என்னை பயம் காட்டி இங்கேருந்து அனுப்ப பார்க்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் பயத்தை காட்டணும்னு நினச்சேன். சார் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல இவங்க மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு. நான் இப்போது இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. இவங்க தேவையில்லாமல் லேடிஸ் நடத்துகிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னை அசிங்கமாக பேசி டபுள் மீனிங்ல கிண்டல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை பழி வாங்குறதுக்காக என்னை ஏதோ கஷ்டப்படுத்த போறேன்னு கூட சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, கொலை மிரட்டலும் விட்டுருக்காங்க. அதனால அந்த கேஸ் எல்லாத்தையும் இவங்க மேலே போட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. அப்போ கவுன்சிலரோட அடியாலும் என்னென்ன இந்த பொம்பளை அப்படியே மினிஸ்டர் கிட்ட பேசிட்டு வந்த மாதிரியே பேசுது. மினிஸ்டர் உங்களை இந்த பதவியை விட்டு தூக்குனது யாருக்குமே தெரியாதேன்னு இந்த பொம்பளை எப்படி நான் கண்டுபிடிச்சிச்சு? அப்பவே நினைச்சேன் இவ கொஞ்சம் புத்திசாலி தான், நம்ம பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். சரி விடு, நம்ம பார்த்துக்கலாம். இங்க பாருங்க போலீஸ்கார், நாங்க சாப்பிட்றதுக்காக வந்தோம். இவங்க ஏதோ பழைய பகையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு இந்த மாதிரி எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன, நாங்க இங்க இருந்து போகணும், பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சரி இதுக்கப்புறமா நாங்க இங்க வரவே மாட்டோம், போதுமாமா? இதுக்கப்புறமா நீங்க நிம்மதியா இந்த ஹோட்டல் பிசினஸை நடத்துங்க, நாங்க தொந்தரவு பண்ணவே மாட்டோம், எங்களை ஆளை விடுங்க, நாங்க கிளம்புறோம். சார் இவங்க இங்க வரமாட்டாங்கன்றதுக்கு என்ன உறுதி? அதுக்கு அவங்களால ஏதாவது டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி வரவே மாட்டோம், பிரச்சனையும் பண்ண மாட்டோம், அப்படி பண்ணா நாங்க அதுக்காக நீங்க கொடுக்குற தண்டனையை முழுசா ஏத்துக்கிறோன்னு ஏதாவது வாக்கு கொடுக்க முடியுமா, ஏதாவது அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண முடியுமான்னு பிசினஸ் விமன் மாதிரி இப்போ சூப்பரா பேச இதை பார்த்த போலீஸ்காரங்களும் இந்த அம்மா கேட்கறதும் கரெக்ட் தான். சரி நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு வாக்குமூலத்தை மட்டும் எழுதி கொடுங்க, சும்மா ரிட்டனா இருந்தா போதும், அதை நான் எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண மாட்டேன். மறுபடியும் நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா அது மூலயமா உங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய தண்டனை கொடுக்குன்ற பயம் இருக்கும், அதனால வந்து எழுதிட்டு போங்க. இங்க பாருங்க போலீஸ்கார், நான் இதுக்கு முன்னாடி கவுன்சிலரா இருந்தேன், நீங்க என் முன்னாடி கை கட்டி நின்றுட்டு இருந்தீங்கன்றதை மறந்துடாதீங்க. இப்ப ஏதோ என்னோட நேரம் சரியில்லாததுனால நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். ஆனா நீங்க இதெல்லாம் வச்சு என்னை அவமானப்படுத்தக்கூடாது. நான் தான் வரமாட்டேன், பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக இப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, மினிஸ்டர் நேரடியாவே எங்ககிட்ட இதுக்கப்புறமா உங்க மூலியமா இவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா சிவியரான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களே வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல நாங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா மினிஸ்டரோட ப்ரெஷர் எங்களால தாங்க முடியாதுப்பா, நீங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போங்க. வேற வழி இல்லைன்னா வாங்க போயிடலாம், இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிட போறாங்க. சரி சரி, இவளை கொஞ்சம் நேரம் பார்த்து பிளான் பண்ணி தான் தூக்கணும், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட சரி நான் வரேன்னு சொல்லிட்டு பாக்கியாவை முறைச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்ப. இதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட பயப்படாத பாக்கியாவும் செல்வி கிட்ட சரி செல்வி நமக்கு டைம் ஆயிடுச்சு, கடையெல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகலாம். சரிக்கா, பரவாயில்ல, உன்னை பார்க்க எனக்கு பெருமையா இருக்குக்கா. இதுக்கப்புறமா இந்த ஆளால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சுக்கா. தைரியமா இதுக்கப்புறமா நம்ம நம்மளோட தொழிலை நல்லபடியா பார்க்கலாம்க்கா. ஆமா செல்வி, இதுக்கப்புறமாலாம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னு அவங்க கடையை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போய் அவங்க.
இதுக்கப்புறமா என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக திடீர்னு அங்கே இனியா வராங்க. இதை பார்த்த பாக்கியாவும், ஆ வா இனியா வா, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க? மணி என்ன 10க்கு மேலே ஆகுது, எங்க நிதிஷ் எங்க? வெளியே கார் ஏதாவது நிறுத்திக்கிட்டு இருக்காங்களா? சரி சரி வா வந்து உட்காரு, சாப்பிட்டியா இல்லையா? உட்காரு. என்ன ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாங்களா? முதல்ல மாப்பிள்ளை வரட்டும், நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிறேன். வா இந்தா சாப்பிடு, இரு பாட்டியை கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். அத்தை அத்தை வாங்க, இனியா வீட்டுக்கு வந்திருக்கா. அட என்ன இனியா வந்திருக்காளா அப்படின்னு உடனடியாக வெளியே வந்த ஈஸ்வரியும், வாமா வா, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க? என்ன முகமே சரியில்லாம இருக்கு, ஏதாவது பிரச்சனையா? என்ன நீயும் பாக்கியாவுக்கு பிரச்சனைன்றதுனால சோகத்தில் இருக்கியா என்ன? இங்க பாரு, பாக்கியாவை பத்தி நீலாம் கவலைப்பட தேவையில்ல, அவ அவளோட பிரச்சனைய நம்மளோட யாரோட உதவியும் இல்லாம அவளே சரி பண்ணிப்பா. நீ அவளை பத்தி கவலைப்படாம உன்னோட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறத பாரு. இனியாவும் இதுக்கப்புறமா என்னால சந்தோஷமாவும் நிம்மதியாவும் அந்த வீட்டுல இருக்கவே முடியாது. ஏன் இதுக்கப்புறமா நான் அந்த வீட்டுக்கே போக போறது இல்ல, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கலாமா அப்படின்னு ஓன்னு கதறி அழுக. இதை பார்த்துட்டு பாக்கியா, என்னம்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை? நிதிஷ் ஏதாவது உன்ன சொன்னாங்களா? இதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஏ இனியா, சம்மந்தி வீட்டுல 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நீ அங்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை மேல ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு என்ன நடந்துச்சு முதல்ல அதை சொல்லு, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலான்னு ஈஸ்வரியுமே அவங்க கிட்ட பேச இனியாவும், அம்மா நீங்க சொன்னது சரிதாம்மா, அந்த சுதாகர் அங்கிள் உன்னை பழி வாங்குறதுக்காக தாம்மா என்ன அவங்களோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, அதை நான் இப்போ முழுசா தெரிஞ்சுக்கிட்டமா, தெரிஞ்சு நான் அதை கேள்வி கேட்டதுக்காக தாம்மா என்னை வீட்டை விட்டே அனுப்பி வச்சுட்டாங்க. நீ எப்போ அந்த வீட்டை தலைமுழுகிட்டு வரியோ அப்போ நீங்க வரலாம், அது வரைக்கும் நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நிதிஷ் கூட என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாங்கம்மா. அவங்களே துரத்தலனாலும் நானே கூட வந்திருப்பேன், ஏன்னா அவங்க என்ன அந்த பேச்சு பேசினாங்க, உன்னெல்லாம் தப்பு தப்பா பேசினாங்க தெரியுமா, நீ ஏதோ ஓட்ட ஹோட்டலை வச்சுக்கிட்டு ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கு திமிரு அதிகம்லாம் சொல்லி சொன்னாங்கம்மா. ஈஸ்வரியும் அவங்க சொன்னதுல ஒன்றும் தப்பு கிடையாதே, அவங்க சொன்ன மாதிரி தானே இவன் நடந்துகிட்டு இருக்கா. இங்க பாரு பாக்கியா, இப்போ உன்னோட ஹோட்டலால இனியோட வாழ்க்கைக்கே மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால முதல்ல ஹோட்டலை மூடிட்டு நீ வீட்டுல வந்து உட்கார்ற வேலையை பாரு இனியா. இதுக்கப்புறமா அவ அந்த ஹோட்டலை திறக்கலன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது தானே? பாக்கியாவும், அத்தை முட்டாள்தனமா பேசாதீங்க, இப்போ இனியாவுக்கு பிரச்சனையே வேற, நான் நினைச்ச மாதிரி நான் பயந்த மாதிரி தான் இனியாவோட வாழ்க்கை இப்போ ஆயிருக்கு. இனியா நீ முதல்ல ஆரம்பத்துல இருந்து முழுசா என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதுக்காக அவங்க உன்னை இப்படி பேசுனாங்கன்ற விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறமா தான் என்னால தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியும். அதே மாதிரி அத்தை நீங்க சொல்ற மாதிரியே இனியாவோட வாழ்க்கைக்கு என்னோட ஹோட்டல் தான் பிரச்சனையா இருக்குன்னு தெரிய வந்தா கண்டிப்பா நான் இந்த ஹோட்டலை மூட கூட தயாரா தான் இருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் முழு பிரச்சனையையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல ஈஸ்வரியும், ஒரு நிமிஷம் இரு, கோபியையும் இங்க கூப்பிட்டுறேன், ஏன்னா நான் இருந்தா நீ என்ன ஏமாத்திருவ, கோபி வரட்டும், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பேசிக்கலான்னு கோபிக்கு கால் பண்ணி, கோபி நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா, இனியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, அவளை சம்மந்தி வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு திருப்பி அனுப்பி வச்சுட்டாங்க. இதை கேட்டுட்டு கோபியும், என்ன என்ன அம்மா சொல்றீங்க, வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களா, என்னால புரிஞ்சுக்க முடியலையே, இருங்க நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன். செலியா ஜெனி நீங்களும் சீக்கிரமா கீழே இறங்கி வாங்கன்னு அவங்களையுமே கூப்பிட்டு இனியாவோட பிரச்சனைகளை சொல்ல இதை கேட்டுட்டு அதிர்ச்சியில அத்தனை பேருமே சோஃபால கூடி உட்காந்துருக்க. கரெக்டா அங்க வந்த கோபியும், என்ன இனியாமா எதுக்காகம்மா அழுதுகிட்டு இருக்க? என்னம்மா என்ன பிரச்சனை? அங்க இருக்கவங்க யாரு? உன்னை என்ன சொன்னாங்க சொல்லுமா, அப்பா கிட்ட சொல்லு. டாடி, இந்த மாதிரி மார்னிங்கே அங்கிள் அம்மாவோட ஹோட்டல் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. நானும் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இந்த மாதிரி செழியன் அண்ணாவையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க, மினிஸ்டரோட உதவியால அம்மா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். அதுக்கு அங்கிளுமே சரி இதுக்கப்புறமா ஹோட்டல் விஷயமா அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு கேட்க அடுத்த நாளே அவங்க ஹோட்டலை ஓப்பன் பண்ண போறாங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்களும் என்கிட்ட அதிகாரம் பண்ற மாதிரி இதுக்கப்புறமாலாம் அந்த ஹோட்டலை அவங்க ஓப்பன் பண்ணக்கூடாது, அதுக்காக நீ உங்க அம்மா கிட்ட பேசி இதுக்கப்புறமா ஹோட்டலை ஓப்பன் பண்ண வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா அதனால என்னோட குடும்பத்தில் இருக்கவங்க என்னோட சொந்தக்காரங்க எல்லாருமே என்னை அசிங்கமா பாக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை கேட்டுட்டு எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அப்ப ஈஸ்வரியும் இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு, அவங்க சொல்றது சரிதானே, அவங்க அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கவங்க, அவங்களோட சம்மந்தி போய் இப்படி கையேந்தி பவன் நடத்தினா யாருக்கு தான் பிடிக்கும், யாரு தான் அவமானத்தை சந்திக்க மாட்டாங்க, நீ போய் கோவெல்லாம் பட்டிருக்க கூடாது இதுல சரின்னு சொல்லிட்டு வந்து பாக்கி கிட்ட பேசியிருக்கணும். பாட்டி ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரத முழுசா கேளுங்க. ஆரம்பத்துல இருந்து எனக்கு சுதாகர் அங்கிள் மேல நிறையவே டவுட் இருந்துச்சு. ஏன்னா அம்மாவோட பிசினஸ் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணணும்னு தான் அவங்களோட நோக்கமா இருந்துச்சுன்ற டவுட்டால தான் நான் அவங்கள க்ளோஸா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ கரெக்டா நான் நினைச்ச மாதிரி அவங்க அந்த வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களால அம்மா அவங்களுக்கு ஈக்குவலா ரொம்பவே தைரியத்தோட திமிரோட இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா அவங்க சுயமரியாதையோட வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்ற விஷயம் சுதாகர் அங்கிளுக்கு பிடிக்கவே இல்லை. கோபியும் ஏம்மா ஏன் அப்படி சொல்ற, இவ இப்படி இருந்தா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்பா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே அவங்களோட குடும்பத்திற்கு அடிபணிஞ்சு போற மாதிரி அவங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே தலையாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா அம்மா மட்டும்தான் எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. ஏன் இது வரைக்கும் பார்த்த அத்தனை பேர்லயுமே அம்மா மட்டும்தான் சுதாகர் அங்கிளோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே அம்மாவை பிடிக்கல. அதனால நம்ம முன்னாடி நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு பின்னாடி அம்மா கிட்ட ரொம்பவே மோசமா நடந்துட்டு இருந்திருக்காங்க. அதுவும் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறமா நானும் அவங்களை எதிர்த்து நீங்க தானே அம்மாவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தீங்க, இப்போ ஏதோ எதுவுமே தெரியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க அப்போ நிதிஷ் என்ன தனியா கூப்பிட்டுட்டு போயிட்டு இதுக்கப்புறமா அப்பா கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது, அப்பா என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி சொல்லணும், உன்னோட அம்மா கிட்டயுமே அப்பா சொன்ன மாதிரி பேசிடு, அந்த ஹோட்டல் இதுக்கப்புறமா உங்க அம்மா நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி கூட்டிட்டு போனாங்க. ஆனா எனக்கு என்னோட மனசு அது ஒத்துக்கல. அதனாலதான் நான் சுதாகர் அங்கிள் கிட்ட நிதிஷோட பேச்சையுமே மீறி இங்க பாருங்க, அது என்னோட அம்மாவோட பிசினஸ், அதுல என்னால தலையிட முடியாது, எதுவா இருந்தாலும் அது அவங்களோட உழைப்பு, அதை என்னால பறிக்கவும் முடியாது, அதுவும் என் சுயநலத்துக்காக அவங்க கிட்ட அந்த மாதிரி போய் பேசவும் முடியாது, இதுக்கு மேல இதை பத்தி எதுவுமே பேசாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு உடனடியா நான் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டேன். இதை பார்த்துட்டு கடுப்பான நிதிஷும் உடனடியா கோபத்தோட ரூம்க்கு வந்து திடீர்னு என் கண்ணத்திலேயே பல்லார்னு ஒரு அறையை விட்டுட்டு, இங்க பாரு, நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா எங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு இருந்தா மட்டும்தான் இருக்க முடியும், இதுக்கப்புறமா எங்க அப்பாவை எதிர்த்து ஏதாவது பண்ணுனா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஓ இன்னைக்கே ஒழுங்கு மரியாதையா நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பா சொன்ன விஷயத்த பேசுற, அப்படி இல்ல நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமா தான் நீ என் சுயரூபத்தையே பாப்பன்னு கோபமா கிளம்பி ஆபீஸ்க்கு போனாங்கம்மா. நானும் சரி அவங்களோட கோபம் ஒரு நாள் சரியாயிடும், ஏன்னா இவ்வளோ கோபப்பட்டு நான் பார்த்ததில்ல, ஏதோ மூட் ஆஃப்ல இருக்கனால என் மேல கோவப்பட்டாங்க, நானும் அந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கல. அதுக்கு பாக்கியாவும் என்ன இனியா சொல்லிட்டு இருக்க, நிதிஷ் உன்னா கை ஓங்கி அரைஞ்சிருக்காங்க, ஆனா நீ அதை பெருசா எடுத்துக்கலன்னு சொல்லி சொல்ற. ஆமாமா அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா இப்ப தோணலமா, ஏன்னா அதுக்கப்புறமா தான் அதை விட பெரிய விஷயம் ஒன்று நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? இல்லம்மா இதான் நிதிஷ் கிளம்பி போயிட்டாங்கல்ல, அதுக்கப்புறமா என் மாமியார் என்னை பார்க்க வந்தாங்க, அவங்களுமே சுதாகர் அங்கிளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன உங்ககிட்ட வந்து பேச சொல்லி சொன்னாங்க. அப்பயுமே நான் அவங்க கிட்ட பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே அவங்க அவங்களோட சுயரூபத்தை அவங்களோட ஒரிஜினல் முகத்தை என்கிட்ட காட்ட ஆரம்பிச்சு என்னை ரொம்பவே மோசமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? இந்த மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துலலாம் சம்மந்தம் பண்ண வேண்டான்னு அவங்க ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடியே தலை தலையா அடிச்சுக்கிட்டாங்களாம். ஆனா அவங்க தான் உன்னோட ஹோட்டலுக்காக கண்மூடித்தனமா என்ன போய் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாமா. என்ன சம்மந்தி அம்மா இப்படியெல்லாம் சொன்னாங்களா? அப்பனா நிஜமாவே பாக்கியா சொன்ன மாதிரியே அவளோட ஹோட்டலுக்காக தான் இந்த கல்யாணத்தை அவங்க நடத்தினாங்களா என்ன? ஆமாப்பா ஆமா, அதை அவங்களோட வாயாலேயே என்கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க ஏதோ வளரிட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அங்கிருந்து என்கிட்ட எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அந்த ஷாக்ல நான் இருக்கும்போதே கரெக்டா சுதாகர் அங்கிளோட பிஏ அங்க வந்து, சரிம்மா மினிஸ்டர் கிட்ட நாங்க ஒரு வார்த்தை பேசிட்டோம், அவங்க இந்நேரம் கண்டிப்பா செழியனை வெளியே விட்டுருப்பாங்க. என்ன சொல்றீங்க? மினிஸ்டர் அங்கிள் வரைக்கும் உங்களுக்கு கான்டாக்ட் இருக்கா? அதான் இருக்கேம்மா, அவங்க கிட்ட நம்ம தான் ஒரு வார்த்தை ஏன் போன்ல ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்க அன்னைக்கே விட்டுருப்பாங்க. ஆனா ஏன் தெரியல சார் தான் 2 நாள் கழிச்சு மினிஸ்டர் கிட்ட பேச சொன்னாங்க. அதனால தான் நான் இப்போ பேசுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து சொன்னேன். தோ இப்பவே நான் ஃபோன் காலில் பேசிடுறேன், ஒரு 5 நிமிஷத்துல உன் அண்ணன் வெளியே வந்துருவாங்க, சரியாம்மா இதுக்கப்புறமா கவலைப்படாதன்னு அங்கிருந்து கிளம்பி போக அப்போ அவங்கள தடுத்து நிறுத்தி நான் அவங்க கிட்ட, அப்பனா 2 நாளைக்கு முன்னாடி எங்க அண்ணா ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நைட் நேரம் உங்களுக்கு சுதாகர் அங்கிள் கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொன்னாங்களே, அப்போ நீங்க அவங்க கிட்ட என்ன சொன்னீங்க? நான் தான் அவங்க கிட்ட தெளிவா சொன்னேனேமா, இந்த மாதிரி நம்ம மினிஸ்டர் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா இந்த பிரச்சனை தீந்துரும்னு. அவரு தான் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாங்க. நானும் அடுத்த நாள் என்னன்னு கேட்டப்பதான் இந்த மாதிரி 2 நாள் கழிச்சு மினிஸ்டர் கிட்ட பேசிடுங்க, ஆனா பேசுறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அதை சொல்றதுக்காக வந்தேன். ஆனா அதுக்கப்புறமா தான் நீ சொல்லி தான் அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதனால தான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு மினிஸ்டர் கிட்ட பேசிடலாம்னு நினைச்சேமா. அப்படியா? அப்ப சுதாகர் அங்கிளால இதெல்லாம் பண்ண முடியும்னு ஏன் முன்னாடியே எங்க கிட்ட சொல்லல? தெரியலமா, அதுவும் எனக்கு தெரியல. சார் எப்படி இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. ஒருவேளை ஒர்க் டென்ஷனா இருக்கும். சரி விடுமா, இதுக்கப்புறமாவும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பேசிடுறேன். இல்லை அங்கிள், இல்லை அண்ணன் வெளியே வந்துட்டான், அம்மாவே அண்ணனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும். இப்போ சுதாகர் அங்கிள் எங்கன்னு ஒரு நிமிஷம் என்கிட்ட கேட்டு சொல்றீங்களா? ஓகேம்மா. உடனே சுதாகருக்கு கால் பண்ணி அவங்க இருக்கிற இடத்தையுமே அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க. நானும் உடனடியா அங்கிள் இருக்கிற இடத்துக்கே போனேன். ஆனா அங்க போகும்போது எனக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்போ நிதிஷ் சுதாகர் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. சுதாகர் அங்கிளும் அம்மானு இனியா கிட்ட பேசினியா, அவ அந்த ஹோட்டலை அவங்க அம்மா கிட்ட மூட சொல்லி சொல்லிடுவா தானே? சொல்லிடுவாப்பா, இனியா என் பேச்சை கண்டிப்பா கேட்பா, நானும் நல்லா கோபத்துல திட்டி விட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஒருவேளை அதை மட்டும் அவ பண்ணலைன்னா கண்டிப்பா அவளை வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்னு பயமுறுத்திட்டு தான் வந்திருக்கேன்.
அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவ அந்த ஹோட்டலை மூட சொல்லிடுவா. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்பா, நீங்க எதுக்காகப்பா எதுக்கு எடுத்தாலும் ஆன்ட்டியோட பிரச்சனையிலேயே தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதான் நீங்க நினைச்ச மாதிரியே அவங்கள பழி வாங்குறதுக்காக அவங்க கிட்ட இருந்த 2 ஹோட்டலையுமே அவங்கள பறிச்சு நடு தெருவில் நிறுத்த வச்சுட்டீங்களே. இப்போ ஏதோ சின்ன பெட்டி கடை மாதிரி ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனையா நீங்க எடுத்துக்கிட்டு அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு எதுக்காகப்பா, ஏன் மறுபடியும் எதுக்காக அந்த சின்ன ஹோட்டலை கூட மூடணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா அவ இவ்வளோ சின்ன ஹோட்டலை நடத்தினாலும் என் முன்னாடி கொஞ்சம் கூட கெத்து குறையாம நின்றுக்கிட்டு இருக்கா. அதுதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எனக்கு காலுக்கு கீழே நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுல இவ மட்டும் ஒரு விதிவிலக்கா இருக்கா. அதனாலதான் இவளையும் என் காலுக்கு கீழே கொண்டு வரணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவ என் ஈகோவை ரொம்பவே டச் பண்ணிட்டா. நிறைய பேர் எனக்கு பின்னாடி நான் கெட்டவன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இவ மட்டும்தான் என் முன்னாடி, என் முகத்துக்கு முன்னாடி வந்து நின்று என்னை எதிர்த்து நின்றுருக்கா. அதனால நான் யாருன்றதை இவளுக்கு காட்டி தானே ஆகணும். எல்லாத்துக்கும் மேல இப்போ அவ பொண்ணு இனியா நம்ம கையில இருக்கா. நமக்காக இல்லைனாலும் அவ பொண்ணுக்காக நம்ம பண்றது எல்லாத்தையும் அவ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் இப்ப பொறுத்துக்கிட்டும் இருக்கா. அதனாலதான் நம்மளோட உண்மையான சுயரூபத்தை அவ யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்கா. இதையே நம்ம யூஸ் பண்ணி அவளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து என் காலில் விழ வைக்கணும். அப்பதான் என்னோட ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும். ஏதோ சொல்றீங்கப்பா. சரி, உங்களுக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன். உங்களோட திருப்தி தான் எனக்கு முக்கியம். இன்னைக்கு ஈவினிங்கே நான் போயிட்டு அவள் என்ன முடிவெடுத்திருக்கான்றதை கேட்குறேன். அப்படி இல்லைன்னா அவளையே நான் கண்டிப்பாக வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன். அவ்வளோ சீக்கிரம்லாம் அவளை வீட்டை விட்டு அனுப்பிடக்கூடாது. அவள் அம்மாவுக்கு புரிய வைக்கணும். ஒருவேளை நம்ம சொல்கிற பேச்சை மட்டும் அவங்க அம்மா கேட்கலனா கண்டிப்பாக அவள் பொண்ணு ரொம்பவே கஷ்டப்படுவான்றதை நம்ம புரிய வச்சாவே போதும், இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். சரிப்பா, கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அட பாவிங்களா, அப்போனா எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதானா? இதில் ஷாக்கான நிதிஷ்மே என்னை திரும்பி பார்த்துட்டு, இனியா நீ எப்போ வந்த? நான் ஆரம்பத்திலே வந்துட்டேன். நீங்க போட்ட பிளான், திட்டம், நீங்க பண்ண கேவலமான விஷயம்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. சி, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? நீங்கெல்லாம் எவ்வளோ கேவலமான ஆளுங்கன்றதை இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமாவும் நான் உன் கூட வாழுவேன் நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்னு கோபத்தில் போக பார்க்க சுதாகரும் என்னை சமாதானப்படுத்துறதுக்காக வந்தாங்க. ஆனா நான் அவங்கள உதாசீனப்படுத்திட்டேன். அப்போ இதுல கோவப்பட்ட நிதிஷும் என்னை மறுபடியுமே அடிக்க வந்தாங்க. ஆனா நான் அவங்களோட கையை தடுத்து நிறுத்திட்டு அவனுக்கு ஒரு அறையை வச்சுட்டு இதுக்கப்புறமா என்னை அடிக்கிற வேலையை வச்சுக்காதன்னு சொன்னேன். இதுல கடுப்பான நிதிஷ், இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டு பக்கமே வந்துடாத போ அப்படின்னு என்னை விரட்டி விட்டுட்டாங்க. நானும் உடனடியாக கிளம்பி இங்க வந்துட்டோமான்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அத்தனை பேருமே, குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்க பாக்கியாவும், இனியா நீ சொன்னது எல்லாமே உண்மைதானா? இதுதான் உண்மையாவே நடந்துச்சா? அப்பனா இதுக்கப்புறமா உன்னோட வாழ்க்கை என்ன ஆகும்? இதுக்கப்புறமா என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுமா. அப்போ ஈஸ்வரியும் ஐயோ நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு அப்படியே உறைஞ்சு போய் எதுவுமே பேசாம நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா இனியோட வாழ்க்கை என்னதான் ஆக போகுது? இனியோட வாழ்க்கையை சரி பண்றதுக்காக கோபியும் பாக்கியாவும் சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போறாங்களா? அது மூலியமா இனியாவோட வாழ்க்கை சரியாக வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைனா ஒரேடியா இனியா நிதிஷை விட்டு பிரிய போறாங்களா என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனியா அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்படி இல்லைனா அந்த குடும்பத்தை விட்டுட்டு வந்தாதான் இனியா நல்லா இருப்பீங்க நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் இதுல என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.